சிம்மராசி அன்பர்களே, இந்த 2025 வருடம் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் யார் அமர்ந்திருக்கார்? குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். 8க்குரியவன் 10ல் உட்கார்ந்திருக்கு. 10ஆம் அதிபதி 8ல் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த 8 10 என்கின்ற அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது. 8ங்கிறது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 10ஆம் அதிபதி ராகுவோடு சேர்ந்திருக்கு. பிரம்மாண்டமாக எதையாவது செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து விட்டு பின்னர் ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உருவாக்கிறோம். அப்போ தொழில் விஷயத்தில் நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கதவை தட்டும். அதாவது சுக்கிரன் என்பது உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார், 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ சில விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பாராத தன வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா இரண்டு பணக்கார கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை பெற்று பலமாக இருக்கும்போது பணம் ஏதாவது ஒரு வகையில் மறைந்த பணம் உங்களுக்கு எங்கேயாவது ஒன்று வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ பண விஷயம், பண வருவாய் நன்றாக இருக்கு, பட் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டுவிடக் கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியும் மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறணுங்கிறத திடமாக ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. வியாபாரத்தில் என்ன சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் தன ரீதியில் பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. எப்ப இருக்கிறது? இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ இப்போ ராசிநாதன் 6ல் போய் மறைஞ்சிருக்கார். அதாவது நீங்க போய் எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எதிரிகள் உங்க தலை மேலே உங்க மேலேயே இருக்காங்க, பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்போ உங்களை அடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஸோ அப்போ எதிரி விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் அதே உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் 12ஆம் தேதி, பிப்ரவரி 12ஆம் தேதி 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. அப்போ ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது என்ன ஒரு மனதில் தெம்பு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரிய வீரியங்கள் பெருகும். கொஞ்சம் ஒரு அலைச்சல் திருச்சலோடு இருந்த விஷயங்கள் கொஞ்சம் அப்படியே மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மை அங்கிறது எல்லாமே இந்த மாதம் உண்டு அப்படின்னு தான் சொல்கிறேன். எப்போ? பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம். சரி, தன விஷயத்தில் ஏதாவது குடைச்சல் கொடுத்து விடுமா அப்படின்னா தனம் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. பணம் கையாளுகின்ற விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா உங்களுடைய தனஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது உட்கார்ந்துருக்கார், சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது உட்கார்ந்துருக்கு. அதே சமயத்தில் புதன் என்கின்ற கிரகம் தனஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து 6ஆம் அதிபதியோடு இணைகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு வரப்போகுது. பணம் வரும், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுகஸ்தானங்கள் வலுப்பெறப் போகிறது. 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவனும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமைவது சிறப்பு கொடுக்கும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால சகோதர வகையில் கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான வழிகளையும் அந்த அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். சகோதரர்கள் நன்றாக இருக்க போகிறாங்க அப்படின்னு காமிக்குது. அதே சமயத்தில் 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் வலுப்பெற்று பார்க்கின்ற காரணத்தால தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சொத்துக்கள் விற்காத சொத்துக்கள் விற்பனையாகக்கூடிய அமைப்புகள், தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், தாயினுடைய உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாமே நல்லா இருக்கு. வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்குண்டான யோகத்தையும் ஒரு சிலருக்கு திடீரென்று கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா, மறைந்திருக்கிறார் அல்லவா. அப்போ நிச்சயமா இது வரைக்கும் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ வாங்க போறீங்கன்னு சொல்லுவேன். திடீரென்று வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் உண்டு. வாகனத்தில், அதாவது இந்த டிராவல் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனம், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அங்கே ஒரு நெகட்டிவ். அதே சமயத்தில் வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனால் அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வாகனம் ஓட்டும் போது, வாகனம் இயங்கும் போது சின்ன தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். குழந்தை ஸ்தானம், குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ல் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
இப்போ முடிக்கக்கூடிய தருவாயில், ஒரு டிகிரி முடிக்கக்கூடிய தருவாயில், ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாணாக்கர்கள், ஒரு பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு மாதம் பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு, வேலைக்காக வேற ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு, அரசாங்க எக்ஸாம் எழுதணும் என்கின்ற ஆர்வம் வரும். இந்த பிப்ரவரி 12க்கு அப்புறம் இதுவரைக்கும் நமக்கு அந்த எண்ணமே இல்லாத இந்த சிம்மராசி என்பவர்கள் அரசாங்க வேலைக்கு செல்லணும், அதுதான் நமக்கு பாதுகாப்பு, போயே ஆகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனதில் தோன்றி அதற்குண்டான வேலையை எடுத்து செய்யக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அரசு காரியங்களில் வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மை. கடந்த சில மாதங்களாக இந்த அரசு வேலை அப்படியே பெண்டிங் நிற்கிது, அது நடக்க மாட்டேங்குது, ஒரு தடங்களாகவே இருக்கு அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, ஒரு கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட, ஒரு பேட்டன்ட் சம்பந்தப்பட்ட, ஒரு விஞ்ஞான ரீதியில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி என்பர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாகவும் தன்னம்பிக்கையுடனும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரு சிலர் எண்ணம் ஓட்டங்கள் இருக்கும், நான் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ண ஓட்டங்கள் இருக்கும் அல்லவா, அந்த எண்ண ஓட்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த மூன்றாம் அதிபதி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி எங்க உட்கார்ந்திருக்கார்? வெளிநாட்டு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவோடு இணைந்து 8ல உட்கார்ந்திருக்கார். ஸோ 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு உங்க ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஸோ அந்த அமைப்பு இருக்கின்ற காரணத்தால பொருளாதாரத்துக்காக அல்லது தொழிலுக்காக வேலைக்காக பணம் ஈட்டுவதற்காக நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், வெளிநாட்டு அதாவது வெளிநாட்டில் இருப்பவர்கள் மூலமாக ஆதாயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது. அதே இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கின்றவர்கள், சுக்கிரன் 8ல போய் உச்சமா இருக்கார், எதிர்பாராத விதமாக கலைத்துறையில் உங்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்கும், கலைத்துறைக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், மறைமுகமாக வெற்றியடையக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். இதுவரைக்கும் டைரக்டா இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மறைமுகமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை சிம்மராசி என்பர்கள் அதுக்குள்ள என்ட்ரி ஆகி புகழ் பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த களத்திர விஷயத்தில் மட்டும் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம். என சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைந்து அங்கே ராகு என்கின்ற பாம்பு கிரகத்தோட சேர்ந்திருக்கிறதுனால சுக்கிரனுங்கிறது களத்திர காரகனுங்கிறதுனால ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். ஸோ இந்த மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய குட் நியூஸ். ஏன்னா 8ல் இருக்கார் அல்லவா, 8ங்கிறது மறைமுகமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றம், திடீர் ஒப்பந்தங்கள், கலைத்துறையில் வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரி திடீர் வாய்ப்புகள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தனத்தில் பிரச்சனையே கொடுக்காது. பணம் மழை பொழியக்கூடிய பணம் என்பது உங்கள் கையிருப்பில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா இரண்டு பணக்கார கிரகங்கள் வலிமை பெறுகின்ற போது தனத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அந்த சுக்கிரன் என்ற கிரகம் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் தெய்வத்தை அலங்காரமாக அழகிய வடிவில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.